திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மாணிக்கவாசகர் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி. இது திருப்பெருந்துறையில் அருளியது. மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன் இது 8ஆம் திருமுறையாக மலர்கின்றது. இந்த திருவாசகத்தில் 20 திருப்பள்ளி எழுச்சி. அந்த திருப்பள்ளி எழுச்சியில் 4வது பாடல் இன்றைக்கி நம்ம பாட போகிறோம். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மாணிக்கவாசகர் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி இது திருப்பெருந்துறையில் அருளியது. பாடல் 4. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலுக்கான விளக்கம். ஒரு பக்கம் வீணை மற்றும் யாழ் கொண்டு இனிய இசை செய்பவர்கள், ஒரு பக்கம் இருக்கு வேதமும் மற்றும் பல தோத்திரம் சொல்பவர்கள், ஒரு பக்கம் நிறைய மலர்களை கையில் பிடித்தவர்கள்.
பின் மிகுதியால் அழுவார்கள்.
ஒரு பக்கம் தொழுவார்களும் அன்பின் மிகுதியால் அழுவார்களும் விடாது அழுது துவண்ட கைகளை உடையவர்களும் ஒரு பக்கம் சிரத்தின் மேல் கை கூப்பி வணக்கம் செய்பவர்களும் திருப்பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே இவர்களோடு என்னையும் ஆண்டு கொண்டு இனிய அருள் செய்கின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க.
அவர்களும் துவண்ட கைகளை உடையவர்களும் மேல் கைகூப்பி
பாருங்க, இன்னிசை வாசிக்கிறவங்க ஒரு பக்கம், வேதம் படிக்கிறவங்க ஒரு பக்கம்,
ஒரு பக்கம் மலை பூ எடுத்துன்னு ஒரு பக்கம்
கையில் மலர் கொண்டு வந்து நிற்கிறவங்க ஒரு பக்கம், அதை கை கூப்பி தொழறவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அன்பின் மிகுதியாக தார தாரியாக கண்ணில் தண்ணி ஊற்றுது அவங்களுக்கு அழுகுறவங்க ஒரு பக்கம், அழுது துவண்டு போய் இருக்கிறவங்க ஒரு பக்கம்.
ஒரு பக்கம் வேண்டுதல்
இவங்கெல்லாம் ஆதரிக்கிற நீ விடாது துவண்ட கைகளை உடையவர்களும் ஒரு பக்கம், சிரத்தின் மேல் கை கூப்பி வணக்கம் செய்பவர்கள் திருப்பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே இவர்களோடு என்னையும் ஆண்டு கொண்டு இனிய அருள் செய்கின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க அப்படின்றாரு.
செய்கின்ற பெருமானே பள்ளி எழுந்தருள்க.
பாருங்க, தெய்வத்தை நேரில் பார்த்தவர், அவருடைய திருவடி தீட்சை பெற்றவர், அவருடைய இருந்தவர் எப்படி அடக்கத்தோடு சொல்கிறார் பாருங்க. என்னையும் ஆண்டு கொண்டு அருள் புரியணும் சிவபெருமானே அப்படின்னுட்டு அப்படி கேட்குறாரு. இதையெல்லாம் செய்யக்கூடியவர் அவர் தான். அழுகுறார் அழுகுறார், அப்படி அழுதார். என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, வந்தீங்களே, என்னை பார்த்தீங்களே, நானாக கம்முன்னு இருந்தேன், நீங்களாக தானே வந்து எனக்கு கூப்பிட்டு திருவடி தீட்சையை கொடுத்து உங்களை பார்த்த பிறகு என்னால் பிரிஞ்சு இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி உருகி உருகி அழுதவர். அதையெல்லாம் இந்த பாட்டில் கொட்டி நம்மளுக்காக எழுதியிருக்கார். இறைவனை வழிபாடு பண்ணுறவங்க எப்படியெல்லாம் இருக்கணும்னு பாருங்கள். அந்த அந்த பக்தியில் அப்படி தொழுவார்கள், அன்பின் மிகுதியால் அழுவார்கள். அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் நம்மளுடைய பக்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் பாடி தொழணும்னு இறைவனை எழுதி வச்சிருக்காரு. ஆனால் அவர் அப்படி தான் இருந்தார். அவர் இருந்ததை நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அருமையான இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடி இறை வழிபாடு பண்ணுங்க. விடியற் காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டுக்குள்ளேயும் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு வழிபாடு, இறை வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சவங்கெல்லாம் கோயிலுக்கு போய் இறை வழிபாடு பண்ணுங்க. காலையில் எழுந்து செய்யறதன் மூலம் நம்மளுக்கு சகல விதமான நன்மைகள் நடைபெறும், ஐஸ்வர்யம் பெருகும். நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடியது அந்த நேரம்தான். பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய நேரம் அது. அருமையாக அதை சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு இப்படியெல்லாம் வழிமுறை பண்ணி வச்சுருக்குறாங்க. இதையெல்லாம் விட்டுட்டு இப்போ நீங்கள் எது எதையோ தேடி அலையிறீங்க. அதையெல்லாம் தேட வேணான்னு நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களாம் நம்மளுக்கு அறிவுரை செய்திருக்கிறாங்க.
நமக்கு முன்ன சொல்லுவாங்க, அந்த நால்வரை போல் வாழணும், நால்வரை போல் வாழணும். அந்த நால்வர் யாரும் இல்லை, பக்கத்து வீடு, எதிர் வீடு, மூணாவது வீடு அப்படி கிடையாது. இந்த நால்வரை போல தான் நம்ம போகணும், வழி நடக்கணும் அப்படின்றது. அதை பின்பற்றுங்க, செய்யுங்க. திருச்சிற்றம்பலம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.